அனைவருக்கும் வணக்கம் இனிக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பரபரப்பான ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா வருகின்ற ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி அம்மாவாசை நிகழ்கிறதுங்க பொதுவாக அம்மாவாசை தினத்தன்று நாம் மேற்கொள்வது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பித்ருக்கள் முன்னோர்களினுடைய வழிபாடு அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா முன்னோர்களுக்கான ஒரு வழிபாட்டு நாளாக அம்மாவாசை அப்படிங்கிறது திகழ்கிறதுங்க அது மட்டும் இல்லாமல் பலரும் பார்த்தீங்க அப்படின்னா திதி அன்று பித்ருக்களுக்கான வழிபாட்டு நாளாக மட்டும் இல்லாம இறை வழிபாட்டையும் வந்து மேற்கொள்வாங்க அதாவது சிவபெருமான் வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு அம்பாள் வழிபாடு இஷ்ட தெய்வ வழிபாடு குலதெய்வ வழிபாடு அப்படின்னு சொல்லிட்டு திடி வழிபாட்டிற்காகவும் இந்த நாளை வந்து நிறைய பேர் பயன்படுத்திகிட்டு இருக்காங்க அது மட்டும் இல்லாமல் தாந்திரிக பரிகாரங்கள் மேற்கொள்வதற்கும் இந்த காலம் அப்படிங்கிறது ஒரு சிறந்த காலகட்டமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம் அப்படிப்பட்ட இந்த அமாவாசை திதி அன்று நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறத அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெகுவான தாக்கத்தை அது ஏற்படுத்தவிருக்கிறது அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா இந்த நவக்கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறது வந்து விருட்சிக ராசிகளை பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கப்பெறப் போகிறது அவர்களுக்கு இந்த காலம் சாதகமாக இருக்குமா அல்லது சாதகமற்ற விளைவுகளை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா முடி தகவலை நீங்கள் தெரிஞ்சிக்க வீடியோவைஸ்கப்பண்ணாமல் கிடைசி வரைக்கும் பாருங்க வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பில்பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க சரிநீர்களை வாங்க வீடியோக்குள்ள போகலாம் ராசி அன்பர்களே இந்த காலகட்டத்தை வரைக்கும் பல்வேறு வகைகளில் ஏற்ற தாழ்வுகள் நிறைந்ததான ஒரு காலகட்டமாகவே இருக்கப்பெறும் அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து வித செயல்களும் விஷயங்களும் பல்வேறு வகைகளில் உங்களுக்கு சாதகமான நிலையாக மாறும் அதாவது கடந்த காலத்தில் தங்களுக்கு எழுப்பறியாகவோ அல்லது உங்களுக்கு நீண்ட நாள் காலதாமதமாக இரு து தாமதமாக் கொண்டிருந்த பல விஷயங்கள் தங்களுக்கு சட்டென்று இந்த நேரத்தில் வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம் உங்களுடைய ஒவ்வொரு சிறு முயற்சியும் பெரிய அளவில் வெற்றியை தரப்போகிறது காலகட்டத்தில் தங்களுக்கு ஏற்பட்டிருந்த கஷ்டங்களுக்கு மிகப்பெரிய அளவில் முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு காலமா அமைய பெறப்போகிறதுங்க தொழில் வியாபாரம் எல்லாமே முன்னேற்ற பாதையை நோக்கி நகர ஆரம்பிச்சிடும் வேலை செய்யக்கூடிய இடத்துல இருந்து வந்த பிரச்சனை ஒன்றாக சரியாகும் எதிரிகளை சமாளிக்க நீங்க திறமையாக செயல்படவும் ஆரம்பிச்சிடுவீங்க சில பேருக்கு எதிர்பாராத கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு வீட்டில் அவ்வப்போது தாங்க போகும் கொஞ்சம் வெட்டு கொடுத்த அனுசரணையோடு நடந்து கொள்ளுங்க வேலை வேலை அப்படின்னு இருக்காம குடும்பம் குழந்தையும் கொஞ்சம் பார்க்க நேரத்தை ஒதுக்க வேண்டியதும் அவசியமான ஒன்று குடும்பத்தோடு எங்கேயாவது வெளியூர் பயணம் மேற்கொள்வது மனதிற்கு நிம்மதியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் அதே மாதிரி தொடக்கம் கொஞ்சம் மந்தமாக இருந்தாலும் போக போக தங்களுடைய முன்னேற்றம் உயர்ந்து கொண்டே செல்லும் வேலை செய்யக்கூடிய இடத்துல நல்ல முன்னேற்றத்தை நீங்க எதிர்பார்க்கலாம் தொழில்கள் சின்ன சின்ன சிக்கல்கள் வந்து போகலாம் இருந்தாலும் அதை தைரியமாக திறமையுடன் எதிர்கொள்வீங்க கஷ்டங்களை கொடுக்கக்கூடிய சூழ்ச்சிகளையும் முறியடிப்பீங்க புதிய முதலீட்டு செய்து நிறைய லாபத்தை ஈட்டு தொடங்குவீங்க இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் தங்களுக்கு உண்டான நல்லது கண்டிப்பாக நிச்சயமாக <Nitriya> நடக்கும் <maha nidakum> அதேபோல இந்த காலத்தில் தொடக்கத்தில் இருந்தே விடாமுயற்சியோடு செயல்படுங்க அனைத்துமே நன்மையாக முடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கப்பெறுகிறது எப்படியாவது குடும்ப பிரச்சனையை சரி செய்துவிட வேண்டும் அப்படின்னு அயராது உழைக்கவும் ஆரம்பிச்சிடுவீங்க நிதி நிலைமையை உயர்த்துவதற்கு தேவையான முயற்சிகளையும் மேற்கொள்வீங்க பதவி உயர்வு கிடைக்க பலருக்கும் வாய்ப்புகள் இருக்கு நீண்ட நாள் ஆசை நிறைவேறவும் வாய்ப்புகள் இருக்கு சுபகாரியங்கள் மீண்டும் நடக்க ஆரம்பிக்கும் உடன் வர்களால நன்மைகள் நடக்கவும் ஆரம்பிக்கும் ஆரோக்கியத்தில் மட்டும் கூடுதல் கவனத்தோடு நடந்து கொள்ள வேண்டியது அவசியம் சிறு மருத்துவ செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது அதே சமயம் எந்த முயற்சியாக இருந்தாலும் அதை மன உறுதியோடு மேற்கொள்வீங்க இதன் காரணமா வெற்றியும் தங்களுக்கு நிச்சயம் கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம் மற்றொரு புறம் இந்த காலகட்டத்தில் சிறுபல சவால்களை எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம் வாழ்க்கையில முன்னேற நிறைய போராட்டங்களை கடக்க வேண்டிய சூழ்நிலை இருக்க சரியும் நிறைய உழைத்தாலும் குறைந்த பணமே தங்களுக்கு கிடைக்கும் இருந்தாலும் நீங்க எதற்கும் வருத்தப்பட வேண்டாம் இறைவனின் ஆசிர்வாதம் தங்களுக்கு இருக்கப்பெறுகிறது எந்த வேலையாக இருந்தாலும் கூடுதல் கவனத்தோடு இருக்க பாருங்க கவனக்குறைவாக இருந்தால் பிரச்சனைகள் மேலும் அதிகரிக்கலாம் அதே சமயம் அதிகவட்டிக்கு கை நீட்டி கடன் வாங்க வேண்டாம் தங்களுடைய சேமிப்பை உயர்த்துவதற்குண்டான வழியை மட்டும் பாருங்க அதே அதுவே உங்களுக்கு பல வகைகளில் நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்பை நல்கும் நிறைய நல்ல வாய்ப்புகள் தங்கள் இல்லம் தேடி வரும் சரியா பயன்படுத்தி கொள்ளுங்கள் அதே போல வேலையில்லாம கஷ்டப்படுபவர்களுக்கு இந்த காலம் முடிவதற்குள்ளாக நிச்சயம் நல்ல வேலை கிடைக்க அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கு ஆரோக்கியத்தில் மட்டும் சற்று கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியமாகிறது அதே சமயம் உறவுகளோடு வாக்குவாதம் செய்ய வேண்டாம் கணவன் மனைவிக்கு இடையில பொறுமை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று தேவையில்லாமல் சண்டை போட்டு வாக்குவாதம் செய்ய வேண்டாம் செலவை குறைச்சிட்டு சேமிப்ப அதிகரிக்க பாருங்க மாணவர்களுக்கு கல்வியில நல்ல முன்னேற்றம் இருக்க பெறும் அப்படின்னு சொல்லலாம் ஆரம்பத்துல கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்க பெறும் இருந்தாலும் எல்லா வேலையும் நடந்தாலும் போக போக பார்த்தோம் அப்படின்னா சிறிது மந்தமான சூழ்நிலை உண்டாகவும் செய்யலாம் தங்களுடைய முன்னேற்றத்தை தடுக்க சில எதிரிகள் சூழ்ச்சி செய்யவும் வாய்ப்புகள் இருக்குது வேலை செய்யக்கூடிய இடத்துல கவனமாக இருக்க பாருங்க அதே சமயம் வரக்கூடிய வருமானத்தை சேமித்து வைத்து கொண்டாதான் இந்த காலகட்டத்தை நீங்கள் சுமூகமாக செலுத்த சுமுகமான சூழ்நிலையோடு கடந்து செல்ல முடியும் அப்படின்னும் சொல்லலாம் பிரச்சினைகள் வந்தாலும் தங்களுடைய தைரியம் மட்டும் எக்காரணத்தை கொண்டும் குறையவே குறையாது அப்படின்னு சொல்லணும் போராடி வெற்றி அடைய என்ன முயற்சிகளோ அது எல்லாத்தையும் நீங்க மேற்கொள்ளவும் ஆரம்பிப்பீங்க ஏற்ற இறக்கங்கள் நிறைந்த இந்த காலகட்டத்தை நீங்க சமாளித்து வெளிவர இறை வழிபாடு செய்வதுதான் தங்களுக்கான ஒரே வழி அப்படின்னு சொல்லலாம் இருப்பினும் இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய அளவில் நல்ல மாற்றங்களை எதிர்கொள்வீங்க கடன் பிரச்சினை தீர ஆரம்பிச்சிடும் நிதி நிலைமையும் ஓரளவுக்கு சீராகவும் வாய்ப்புகள் இருக்கு குடும்பத்தில் சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடைபெறலாம் சுப செலவுகள் இதன் காரணமாக உண்டாக பெறும் எதிரிகளை நண்பர்களாக மாற்றக்கூடிய சூட்சம வெத்தையை கற்றுக்கொள்ளுங்க எதற்கும் முட்டி மோதி கொண்டு நிற்க வேண்டாம் அதே போல கொஞ்சம் மலைச்சொல் இந்த காலகட்டத்தில் இருக்கத்தான் செய்யும் வேலை பலு அதிகமாக இருக்கும் மற்றபடி தங்களுடைய வியாபாரம் வேலையெல்லாம் நினைச்சதை விட நல்லபடியாக செல்லும் அப்படின்னு சொல்லலாம் கொஞ்சம் சிரமம் பார்க்காம எல்லா வேலையையும் குறிப்பிட்ட நேரத்திற்கு முன்பாகவே முடிப்பதற்கு முயற்சி பண்ணுங்க அதுதான் உங்களுக்கும் உங்களுடைய பணிக்கும் ரொம்ப நல்லது அதே சமயம் மூன்றாவது நபர்களை முடிச நம்ப வேண்டாம் அவர்கள் மூலமா தேவையில்லாத பிரச்சனையில சிக்க வேண்டியதாகவும் பெறலாம் குடும்ப விவகாரங்களை வெளி ஆட்களிடம் பகிர்ந்து கொள்ளாதீங்க அதிலும் குறிப்பாக வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் யார்கிட்டயும் உங்களுடைய குடும்ப ரகசியங்களையோ இல்ல மற்ற விஷயங்களை பத்தியோ பகிர்ந்து கொள்ள வேண்டாம் அதே போல வீண் விரையங்கள் வந்து ஏற்படக்கூடிய வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு வீண் விரய செலவுகளும் உருவாகலாம் சுப செலவுகளும் ஏற்பட ஏற்படலாம் ஆடம்பர செலவுகளும் ஏற்படலாம் அதனால கொஞ்சம் திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு செலவுகளை மேற்கொள்ள பாருங்க தங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை கவனமாக பார்த்து கொள்ள வேண்டியது முக்கியம் சொந்த பந்தங்களோடு அடிக்கடி சண்டை போட வேண்டாம் வெட்டு கொடத்து நடந்தீங்க அப்படின்னா நன்மை நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது மன நிம்மதி கிடைக்க பிறவிங்க வியாபாரம் நினைத்ததை விட நன்றாகவே செல்லும் கை நிறைய லாபம் கிடைக்க வாய்ப்புகளும் இருக்கு வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஓரளவுக்கு மன மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குது அதே மாதிரி பொன் பொருள் சேர்க்கையும் இந்த காலகட்டத்தில் இருக்கப்பெறும் நீங்க கொஞ்சம் சுறுசுறுப்பா நடந்து கொள்ள வேண்டியது அவசியம் சந்தோஷமான வாழ்க்கையை வாழுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கப்பெருக்கிறது ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் காதல் கைகூடும் வீட்டில் கெட்டி மேலே சத்தம் கேட்பதற்கும் வாய்ப்பு இருக்குது மனதிற்கு படித்த மன வாழ்க்கை அமையும் சொல்லவே வேண்டாம் வேலை வியாபாரத்திலையும் நீங்க படு சுட்டியாக காணப்படுவீங்க அப்படின்னு சொல்லலாம் என கிரகங்களினுடைய சுப ரகங்களினுடைய அமைப்பு தங்களுக்கு நற்பலன்களையும் வழங்கும் அப்படின்னு தான் சொல்லணும் அதே மாதிரி குடும்பத்தோடு வெளியூர் வெளி பய வெளியூருக்கு வந்து பயணங்கள் செய்ய வாய்ப்புகளும் இருக்கப்பெருங்குறதுங்க அதே மாதிரி வருமானம் வந்து செயற்படலாம் கடன் சுமை அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் குறையும் அதனால கொஞ்சம் கவனத்தோடும் இருக்க பாருங்க தேவையற்ற நிதி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் இருந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வெளிவந்துடுவீங்க மன நிம்மதி அடைவதற்கான வாய்ப்பு ஆரம்பிக்கவங்க புதுசாக செய்ய வேண்டிய வேலையிலையும் நீங்கள் ஆர்வம் காட்டுவீங்க புது முயற்சிகளை தற்போது மேற்கொள்ளலாம் வியாபாரத்தை விரிவும் படுத்தலாம் வங்கி கடனுக்கு முயற்சி செய்கிறவங்களுக்கு அதற்கான பலன் வந்து இந்த காலத்தில் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கும் நல்லதே நடக்கும் எதையும் நினச்சும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம் அதே சமயம் நிறைய நேரம் வந்து கைபேசி பார்க்காதீங்க அடுத்தவர்கள் விஷயத்தில் மூக்கையும் நுழைக்காதீங்க இது ரெண்டுமே உங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்தலாம் அதே சமயம் ஒரு கலக்கலான ஒரு காலமாகவே இருக்குங்க நீங்கள் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹீரோ போல இல்லை ஒரு ஹீரோயின் போல வளம் வாய்ப்பும் இருக்குது நீங்கள் சென்ற இடம் எல்லாம் புகழ் பெயர் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது உங்களை போதே ஒரு வசீகரம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் தங்களுடைய பேச்சில் ஒரு அழகு இருக்கும் தங்களுடைய தனித்தன்மை வெளிப்படுவதற்கும் வாய்ப்பு இருக்குது